வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஏற்கனவே அஷ்டமா சித்திகள் கை வர பெற்றவர் தான் நம்முடைய அருட்தந்தை சுவாமிஜி அவர்கள் அப்படிங்கிறத சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கோம். நம்ம 5 சித்திகள் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி அப்படிங்கிற 5 சித்திகள் கைவர பெற்றிருப்பது எவ்வாறு பொருந்தும் நம்ம சுவாமிஜிக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நமக்குமே அந்த சித்திகளெல்லாம் கை வருவதற்கான வழிவகைகளையும் சொல்லி கொடுத்துட்டு தான் நம்ம சுவாமிஜி போயிருக்காரு அப்படிங்கிறதையுமே நம்ம பார்த்து கொண்டே வந்துட்டு இருக்கோம், சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். இப்போ 6, 7, 8 இந்த 3 சித்திகளையும் இப்போ பார்க்கலாம். 6வது சித்தி பிரகாமியம் அல்லது பரக்காய பிரவேசம் அல்லது தமிழ்ல கூடு விட்டு கூடு பாய்தல். இந்த சித்தி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஒரு காலகட்டத்தில் நம்பாம கூட நம்ம இருந்திருப்போம். சும்மா அடிச்சு விடுறாங்க, அப்படிலாம் நடக்க முடியுமா அப்படின்லாம் நம்ம யோசிச்சிருப்போம். அதாவது கூடு விட்டு கூடு பாய்தல் முதல்ல அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கூடு அப்படின்னு சொல்லி நம்ம உடம்ப மென்ஷன் பண்றாங்க. உயிர் தங்கி இருக்கக்கூடிய கூடு இந்த உடல். அப்படிப்பட்ட ஒரு கூட்டிலிருந்து மற்றொரு கூட்டுக்கு இந்த உயிரை கொண்டு போறது. அதாவது தன்னுடைய சொந்த உடலிலிருந்து உயிரை பிரித்து வெளியேற்றி வேறொரு உடலில் பாய்வது, அதான் கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்னு சொல்றாங்க தமிழ்ல. பரகாய பிரவேசம். காயம்னா உடம்பு, பரம் அப்படின்னா பிற, அந்நிய, இன்னொரு உடலுக்குள்ள பிரவேசித்தல், புகுதல் அப்படிங்கிறது தான் கூடு விட்டு கூடு பாய்தல். இதெல்லாம் சாத்தியமாகுமா, அதெல்லாம் பொய் சொல்றாங்களா அப்படின்னா உண்மையாகவே சாத்தியம்தான் அப்படிங்கிறத சித்தர்கள் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. நமக்கு ரொம்ப கிளியரா தெரிஞ்ச ஒரு கதை திருமூலருடைய கதை. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் லைட்டா ஒரு கிளான்ஸ் என்னன்னா, மூலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடையன், அதாவது மாடு மேய்க்கிறவன், மிகவும் அன்போட தன்னுடைய மாடுகள்கிட்டலாம் இருந்தான். அவன் ஒரு நாள் இறந்து போயிடுறான் காட்டுல மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது. அவனுடைய பிரிவுக்கு வருந்தி மாடுகள்லாம் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றன. அப்போ அந்த வழியாக ஒரு சித்தர் போறாரு. அவர் பார்க்குறாரு, ஏன் அந்த மாடுகளெல்லாம் இப்படி கண்ணீர் விட்டுட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த மூலனுக்காக தான் கண்ணீர் விடுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சு கொண்ட உடனே அவருக்கு கொஞ்சம் பாவம், இந்த மாடுகள்லாம் ரொம்ப அழுகிறத பார்த்த உடனே மனம் இறங்கி தன்னுடைய உடலை தன்னுடைய சிஷ்யர்கள்கிட்ட கொடுத்துட்டு ஒரு மரப்பொந்தில் வச்சு பாதுகாக்க சொல்லிட்டு, கொஞ்ச நேரத்துக்கு நான் இந்த உடலுக்குள்ள போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, அந்த இறந்து போன மூலனுடைய உடலுக்குள்ள போறாரு. போய் அந்த மாடுகளை மேய்த்து கொண்டு திரும்ப ஈவினிங் வந்து வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாரு. வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப தன்னுடைய உடலுக்குள்ள போய் இது பண்ண பார்க்கும்போது அந்த உடலை யாரோ எரிச்சிடுறாங்க. ஸோ அதை ஒழுங்காக பாதுகாக்க மாட்டதுனால அந்த உடல் எரிஞ்சதுனால திரும்பவும் இதே மூலனுடைய உடலுக்குள்ளேயே பர்மனண்ட்டாக இருக்காரு. வெறும் சாதாரண இடையனாக இருந்த மூலன் திருமூலன் அப்படின்னு ஆன விஷயம் இப்படிதான். அதாவது ஒரு ஞானியினுடைய, ஒரு சித்தருடைய உயிர் அவனுக்குள்ள வந்ததுனால திருமூலனாக மாறினான். அதாவது அதுக்கப்புறம் ஃபுல்லாவே வந்து அவன் சித்தர் மாதிரியான வாழ்க்கை வாழ ஆரம்பிச்சான். ஏன்னு கேட்டால் அவனுக்குள்ள இருந்த உயிர் வந்து சித்தருடைய உயிர் அப்படின்னு நம்ம கதைகளில் படிச்சிருக்கோம். அப்ப இந்த பரகாய பிரவேசத்துல ஒரு ரிஸ்க் என்ன இருந்தது அப்படின்னா, அந்த காலத்துல சித்தர்கள் காலகட்டத்துல அந்த உடலை பத்திரமா பாதுகாக்கணும். பாதுகாக்காம விட்டுட்டாங்க, அசந்து மறந்து போயிட்டாங்க அப்படின்னா கூட, கொஞ்சம் நகர்ந்துட்டாங்கன்னா கூட வேற ஏதாவது விலங்கினங்களோ அல்லது வேற ஏதாவது மனிதர்களோ வந்து டெட் பாடின்னு நினைச்சு எரித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம், டேமேஜ் பண்ணக்கூடியதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருந்தது. அதனால தான் அவங்க தங்களுடைய சிஷ்யர்கள் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி இதை பத்திரமா பாதுகாக்கணும், எப்படி எப்படி பாதுகாக்கணுங்கிறதெல்லாம் சொல்லிட்டு வேறொரு உடலுக்குள்ள போய் தனக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை சாதித்து கொண்டு அதுக்கப்புறமா வந்து தன்னுடைய இயற்கையான உடம்புக்குள்ள பூந்துக்குவாங்க அப்படிங்கிறது நம்ம படிச்சிருக்கிற விஷயம். இதே மாதிரி ஆதிசங்கரருடைய வாழ்க்கையில நடந்த இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. இந்த பரகாய பிரவேசம் அப்படிங்கும் பொழுது ஆதிசங்கரரோட வாதிட்டு ஜெயிக்கிறதுக்காக ஒருத்தர் வந்திருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய கர்வம் இருக்கு. நான் தான் வந்து மிகப்பெரிய பண்டிதர், என்னை வந்து எல்லா விஷயத்துலையும் நான் கை தேர்ந்தவன், என்னை யாராலையும் அசைச்சிக்க முடியாது, வாதிட்டு வெல்ல முடியாது அப்படிங்கிறது அந்த பண்டிதருக்கு இருக்கக்கூடிய அகங்காரமாக இருந்தது. அப்போ ஆதிசங்கரரை வாதமிடுறதுக்கு கூப்பிடுறான் அவன். கூப்பிடும் பொழுது பல்வேறு டாபிக்ஸை பற்றி கேட்குற அந்த பண்டிதர் கேட்குறாரு, ஆதிசங்கரர் வந்து விளக்கம் கொடுத்துட்டே வராரு. அப்போ வந்து இது குடும்ப வாழ்க்கை, தாம்பத்திய உறவை பற்றி ஒரு கொஸ்டின் அவன் வச்சுட்டு அவன் என்ன சொல்கிறான், நீங்கள் வந்து சன்னியாசி, திருமணம் ஆகாதவர், அதனால உங்களால் இந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலும் அது எப்படி தான் இருக்குன்னா, சும்மா ஏதோ படிச்சுட்டு அல்லது கேள்விப்பட்டதை வச்சு சொல்கிறதாக தான் நான் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர, இது வந்து உங்களுடைய ஓன் அனுபவமாக எப்படி இருந்தாலும் இருக்காது. அப்படிங்கும்போதே அது பொய்யானதாக ஆகிவிடுகிறது அப்படின்னு சொல்லி அவன் வாதிடுறான். வாதிடும் பொழுது அப்போ ஆதிசங்கரர் வந்து எனக்கு ஒரு நாள் டைம் கொடு அப்படின்னு டைம் கேட்குறாரு. கேட்டுட்டு என்ன பண்ணுறாருன்னா, அன்றைக்கு ஒரு எருமை மாட்டினுடைய உடலுக்குள்ள புகுந்து தாம்பத்திய உறவு அப்படிங்கிறத பற்றி என்ன அப்படிங்கிறத அந்த எருமை மாடு தன்னுடைய இனத்தோடு சேரும் பொழுது அதை பற்றின விஷயங்களை தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் வந்து வாதிட்டு வெல்கிறார் அப்படின்னு எப்போவோ படித்த ஒரு ஞாபகம் இருக்குது. அப்போ இதுவும் வந்து பரகாய பிரவேசம் மாதிரி தான். அப்போ இந்த கூடு விட்டு கூடு பாய்தல் சுவாமிஜி விஷயத்தில் எப்படி சித்தர்கள் சொல்கிறாங்க, முதல்ல அதை ஏற்றுக்க முடியல, அப்புறம் ஓகே இருக்கலாம், அவங்க அவ்வளோ ஒரு சித்திகள் கைவர பெற்றவங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஏற்றுக்கிறோம். நம்ம சுவாமிஜி அதை எப்படி அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அதுக்கு டெய்லி நம்ம இதுலையுமே ஒரு இது நான் உதாரணம் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து பயிற்சிகள் எடுத்துக்கொண்ட காலகட்டத்தில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஆழியாறு அனுபவங்களில் சொல்லியிருக்கேன், ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்னு ஒரு பயிற்சி வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. எப்படின்னா, நம்ம சிறப்பு பயிற்சிகளுக்கு போகும் பொழுது 2ஆம் நாள் இரவு என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, நம்ம பேராசிரியர்கள் எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாரும் வந்து அரை வயிறு சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு நம்மளுடைய நாபிக்கமலம், அதாவது மணிப்பூரகதவம் பண்ணணும் படுக்க போகிறதுக்கு முன்னாடி. மணிப்பூரகத்திலே கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, மணிப்பூரதவம் பண்ணுங்க. இடையில யூரின் கீரின் வந்தால் கூட போகாதீங்க, அப்படியே போனாலும் காலை நினச்சிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா அந்த தூக்க கலக்கத்தோடையே இருந்தால் தான் ஆஸ்ட்ரல் ட்ராவல்ங்கிறது சித்தியாகும். ஏன்னா நாளைக்கு காலையில், அதாவது 3ஆம் நாள் விடியற் காலை வேளையில் ஆஸ்ட்ரல் ட்ராவல் எல்லாரும் போக போகிறோம். அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவலுக்கு முக்கியமான விஷயம், முழு விழிப்பு நிலை வரக்கூடாது, கொஞ்சம் அதாவது அரைக்குறை விழிப்பு நிலையோடு இருக்கணும், மணிப்பூரகத்திலேயே இருக்கணும், வேற எதுலையும் கவனம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருப்பாங்க.
மறுநாள் காலையில், முன்னாடிலாம் சுவாமிஜி சின்னவராக இருக்கும் பொழுது 4 மணி 4:30க்கெல்லாம் ஏர்லி மார்னிங் வந்து ஆஸ்ட்ரல் ட்ராவல் கொடுப்பாங்களாம். ஆனால் நாங்கள் போயிருக்கும் பொழுது வயதான காலகட்டம் சுவாமிஜிக்கு, அதனால 6 மணிக்கு வருவார். நம்ம யாருமே வந்து முழிச்சுன்னு இருக்க மாட்டோம், எல்லாருமே தூக்கத்திலேயே தான் இருக்கணும், பெட்டை விட்டு எழுந்திருக்கக்கூடாது. மணிப்பூரகதவம் திரும்பவும் காலையில் 5:30க்கு ஆரம்பிப்போம். 5:30க்கு ஆரம்பித்து மணிப்பூரகத்திலேயே நினைவை வச்சுக்கிட்டே இருக்கணும். இருக்கும் பொழுது சுவாமிஜி 6 மணிக்கு வருவார். வந்து தவம் நடத்துவார். மணிப்பூரகத்திலேயே கவனத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு மணிப்பூரகத்திலேருந்து இப்போ நம்மளுடைய சூக்கும சரீரத்தை அப்படியே பிரித்து பந்து போல மேலே எழும்பி வாங்க அப்படின்னு சொல்லுவார். நானும் உங்கள் கூடயே வரேன், எல்லாரும் என் கூடயே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவார். அவங்கவுங்க வீட்டுக்கு வாங்க போங்க அப்படின்னு சொல்லுவார். அப்படியே நம்ம வந்து சூக்கும ரூபத்தில் நம்மளுடைய சூக்கும உடலை அப்படியே எடுத்துக்கோ, சூக்கும உடலோடு ட்ராவல் பண்ணி நம்ம வீட்டுக்கு வருவோம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள், உங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவார் சுவாமிஜி. எல்லாம் போயிட்டு அதுக்கு அடுத்தது பழனிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவார். பழனியில் போய் பழனியை ஒரு சுற்று சுற்றிட்டு பழனியில் போகர் சமாதிக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அங்கேருந்து நிலாக்கு போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போவார். சந்திரனுக்கு போவோம். சந்திரனில் போய் சந்திரனை 3 வலம் வந்துட்டு, ஏன்னா சுவாமிஜி அவர்கள் எப்பொழுதுமே ஒரு கருத்து சொல்லுவார், சந்திரனில் நம்ம மனம் வைத்து வைத்து தவம் செய்ய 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 நம்ம உயிரில் இருக்கக்கூடிய பழிச்செயல் பதிவுகள் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதனால் சந்திரனை நல்ல முறையில் வலம் வந்து விட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் திரும்ப வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டே வந்து ஆழியாருக்கு வந்துட்டோம். நம்ம இங்கே வந்துட்டோம், உங்கள் உடலுக்கு மேலே வந்து நிற்கிறீங்க. எப்படி நம்ம துவாதசாங்கத்தில் நிற்கிறோம் இல்லையா, அதே மாதிரி உடலுக்கு மேலே அப்படி வந்து நிற்கிறீங்க, ஒரு அடி உயரத்தில் நிற்கிறீங்க. அப்புறம் எப்படி நீங்கள் வந்தீங்களோ அதே மாதிரி உங்கள் உடலுக்குள்ளே போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதுதான் ஆஸ்ட்ரல் ட்ராவல் அப்படின்னு அப்போ நம்மளுக்கு கொடுப்பாரு. சூக்கும பயணம்னு தமிழில் பேர். அப்போ சூக்ஷ்ம சரீரத்தை வெளியில் கொண்டு வந்து இவ்வளோ ட்ராவல்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு சுவாமிஜி நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு அந்த விஷயம் தெரியாமல் இருந்திருக்குமா? அந்த நுணுக்கங்கள் தெரியாமல் இருக்குமா? இறைநிலையே அடைந்த ஒரு மகான் இல்லையா? அப்படி சொல்லும்போது இதையுமே சொல்லுவார், சூக்குமத்தை ஒழுங்காக விரித்து கொண்டு போயிட்டு திரும்ப கொண்டு வந்து உள்ள புகுத்த தெரியாட்டி அது வந்து கோமா ஸ்டேஜ் ஆட்டம் போயிடும். அதனால முறையாக பயிற்சி பெற்ற நிபுணத்துவம் பெற்றவர்கள் மட்டும்தான் இந்த சூக்ம பயணத்தை நமக்கு வழிகாட்ட முடியும், சூக்ம பயணத்துல நம்மளை கூட்டிக் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத சுவாமிஜி அவர்கள் தெளிவா சொல்லுவார். அதனால அப்ப நம்ம அன்பர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, எனக்கு இது சித்தியே ஆகலை, சித்தியே ஆகலை, ஒண்ணுமே தெரியல, சுவாமிஜி ஏதோ மணிப்பூரகத்துல தவம் பண்ணுனாங்க, சரின்னு பண்ணினோம், அதுக்கப்புறம் உயிரை வெளியில கொண்டு வாங்க, பந்து போல எழுந்து வெளியில வாங்க வாங்கங்கிறாங்க, ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே புரியல. ஏன் எனக்கே கூட அப்ப என்னன்றது புரியாம இருந்தது. அப்புறமா காலப்போக்குல என்னன்றது புரிந்தது. ஆனா அதுக்கு வந்து சுவாமிஜியே இதுக்கும் விளக்கம் சொல்றார். என்ன சொல்லுவாருன்னா, ஜீவகாந்த பெருக்க பயிற்சிகளான கண்ணாடி பயிற்சி, தீப பயிற்சி, இந்த மாதிரியான பயிற்சிகளை செய்து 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 உயிராற்றல் திணிவு பெற்ற நிலையில இருந்தா மட்டுமே சூக்கும பயணம் சித்தி ஆகும். சூக்கும பயணம் பண்ணிட்டு வரும்பொழுது அதே மாதிரி பேராசிரியர்கள்லாம் சொல்லுவாங்க, 3ஆம் நாள் காலையில சூக்கும பயணம் பண்றோம் இல்லையா, அதனால அன்னைக்கு ஃபுல்லா, ஏன்னா நம்ம அன்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த லஞ்ச் பிரேக்கு, அதாவது ஒரு லஞ்ச் பிரேக் வந்து 1 o'clock விடுவாங்க. ஒரு மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கும். அந்த டயத்தில் பக்கத்தில் மங்கி ஃபால்ஸில் தண்ணி நல்லா வந்துட்டுருக்கும், சூப்பராக இருக்கும், அங்கே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. பாதி பேர் டேமுக்கு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா. அதனால முதையே சொல்லிடுவாங்க, சூக்கும பயணம் பண்ணிட்டு வந்த அன்னைக்கு எங்கேயும் போகாதீங்க, ரொம்ப சுத்தாதீங்க. ஏன்னு கேட்டால் சூக்குமத்தை வெளியில் கொண்டு வந்துட்டு நம்ம உள்ளே கொண்டு போகிற காரணத்தினால உடல்ல வந்து உயிராற்றல் ரொம்ப இதுவாக இருக்கும், அதனால ரொம்ப பலவீனமாக நம்ம இருப்போம், அதனால எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனாலும் ஒரு சில அன்பர்கள் வந்து எனக்கெல்லாம் சித்தியே ஆகலை, அதனால நான் போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போவாங்க. அப்படியுமே கூட எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, சித்தி ஆகாவிட்டாலும் கூட சுவாமிஜி சொல்லுவாரு, இப்ப வந்து ஒரு 10% நீங்க சூக்குமத்தை வெளியில கொண்டு வந்து, அதாவது சுவாமிஜி சொல்றாரு இல்லையா, சொல்லும் பொழுது நம்ம அவருடைய அந்த கமெண்ட்ஸை கேட்டு அதுபடியே தானே நம்ம மைண்டு போயிட்டு இருக்கோம். அப்ப எப்படியும் ஒரு 10% 5% ஆவது அந்த கமெண்ட்டோடையே நம்ம போயிட்டே இருப்போம், பயணிச்சுட்டே இருப்போம் இல்லையா. அப்ப கண்டிப்பா ஏதோ ஒரு 10%, 5%, 15% அவங்கவுங்களுடைய ஜீவகாந்த திணிவுக்கு ஏற்ற அளவுல போயிட்டு தான் வந்திருப்போம். அப்படிங்கும்போது கண்டிப்பா நான் பண்ணலை, எனக்கு தெரியலைன்னு வேணா இருக்கலாமே தவிர, ஏன்னா நம்ம மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருந்து அந்த பழக்கப்பதிவிலேயே இருக்கிறதுனால நுணுகின விஷயங்கள் நம்மளால வந்து சென்ஸ் பண்ண முடியலை, சென்சிபிளா நம்ம இல்லை, அதனால நமக்கு தெரியலையே தவிர மனம்ங்கிறதே உயிரின் படர்க்கை ஆற்றல் அப்படின்னு சுவாமிஜி சொல்றாரு இல்லையா. அதனால அந்த உயிர் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும் வெளியில, நமக்கு தான் தெரியாம நம்ம வந்து இருந்திருப்போம். ஸோ அதனால ஆஸ்ட்ரல் டிராவல் பண்ணிட்டு போகவே கூடாது வெளியில, நல்லா சார்ஜ் ஆகிட்டே இருக்கணும் உடம்புல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதை சொல்லும் பொழுது எனக்கு ஓஷோ புக்கில் ஒரு விஷயம் படித்த ஞாபகம் இருக்குது. அந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து உயிர் வந்து வெளியில் போயிடுமா, போயிட்டு அதாவது வெளியில் போகிறதுனா எப்படின்னா முழுமையாக வெளியில் போகாது, அதாவது டெத்து கிடையாது, அந்த கோமா ஸ்டேஜ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் எக்ஸாக்டாக. அதாவது வெளியில் போயிடுறது, போயிட்டு திரும்ப வந்து பாடிக்குள்ளே புகக்கூடிய அந்த வித்தை தெரியாததுனால அவங்க வந்து ஒரு மயக்க நிலையிலேயே இருப்பாங்க. அப்போ அந்த பேர் எனக்கு மறந்து போச்சு. ஒரு மகான் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவாருன்னா, இதை ஒரு சர்வீஸாகவே தன்னுடைய வாழ்நாளில் வச்சுட்டு இருந்தாராம். அந்த மாதிரி எந்த உடலெல்லாம் தவித்து கொண்டிருக்கிறதோ அந்த அரைக்குறையாக உயிர் போயிருக்கும், மீதி உயிர் அந்த இதில் அதாவது கொஞ்சம் என்ன சொல்ல ரெண்டும் கெட்டானா அந்த இது இருக்கும், அதாவது கான்ஷியஸாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த உயிரை வந்து நல்லபடியாக திரும்ப கொண்டு வந்து உடம்புல இது பண்ணக்கூடிய ஒரு சர்வீஸாகவே ஒரு மகான் செஞ்சிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி ஓஷோ எழுதியிருக்கிற புக்கில் நான் படிச்சிருக்கேன். நம்ம இயேசுநாதருடைய வாழ்க்கையில கூட நம்ம இதை கேள்விப்பட்டிருக்கோம். பட் இதுதான் அப்படிங்கிறது சிந்திச்சு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். என்னன்னா, இயேசுநாதரை வந்து சிலுவையில் அரைஞ்சிடுறாங்க. சிலுவையில் அரைஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரும் போயிடுறாங்க. இது கூட வந்து ஓஷோ சொல்லுவார் ரொம்ப அற்புதமா, இயேசுநாதரை சிலுவையில் அறையிறதுக்கு விருப்பமே இல்லையா அந்த ராஜாவுக்கு. இருந்தாலும் அந்த யூதர்கள் எல்லாருக்கும் ஒரு யூத குலத்தை சேர்ந்த ஒருத்தன் வந்து இந்த மாதிரி யூத குலத்துக்கு விரோதமான கருத்துக்கள் சொல்றான்னு அவங்களாம் நினைச்சதுனால ராஜாட்ட சொல்லி இவரை சிலுவையில் அறைய வைக்கிறாங்க. சிலுவையில் அறையிறதும் கூட அந்த ராஜா என்ன பண்றாருன்னா, நான் வந்து ஃப்ரைடேயும் சாட்டர்டேயும் வந்து அந்த நாடுகளில் இஸ்ரேல் ஜெருசலேம்லலாம் வந்து புனித நாட்களாக கருதப்பட்டதுனால தான் ஹோலி டே அப்படிங்கிறது தான் ஹாலிடே அப்படின்னு வந்தது. அப்போ அந்த புனித நாட்கள் அப்படிங்கிறதுனால யாரும் வெளியிலெல்லாம் வரமாட்டாங்களாம், முழுக்க முழுக்க வந்து இறைநிலையை பற்றின சிந்தனையில் இருப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டேயை செலக்ட் பண்ணி அன்னைக்கு நம்ம சிலுவையில் அரைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் யாருமே வெளியில் வராத ஒரு பொழுதுல இயேசுநாதரை 6 மணி நேரத்துக்கு சிலுவையில் அறைந்ததுக்கப்புறம் உயிர் இருக்குமா. அதனால அதுக்குள்ள அவரை வந்து அவருடைய சிஷ்யர்களை விட்டு கொண்டு போக வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்து வேற நாட்டுக்கு அனுப்பிடலாம் அப்படிங்கிற பிளானோட தான் அந்த ராஜாவே அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்தார். அப்போ ஃப்ரைடே நைட்டு இது பண்ணும் பொழுது எல்லாரும் உள்ளே இருக்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பீரியடில் ஜீசஸை வந்து அவருடைய சிஷ்யர்கள் எல்லாருமா சேர்ந்து கொண்டு போய் ஒரு குகையில் வச்சு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 3 நாள் கழித்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, உடம்பு நல்லா தேறிடுறது. தேறினதுக்கு அப்புறமா அவர் போகும்பொழுது யாரோ பார்த்தவங்க தான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவர் உயிர் தெழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஓஷோ எழுதியிருப்பார். அதாவது ஆக்சுவலி என்னன்னா, அந்த 6 மணி நேரத்துக்குள்ள உயிர் இருக்கும் பொழுதே அவரை கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் மூலிகை வைத்தியங்களெல்லாம் இது பண்ணி அந்த 3 நாள் கழித்து அவர் வந்து திரும்ப இதுவாகி போறாரு. போய் நம்ம கீழே நாடு இந்தியாவிலேயே அவர் வந்து பெஹல்காம் அப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீர்ல இன்னைக்கும் ஒரு பகுதி இருக்கு, அங்க இருந்து தன்னுடைய மிச்ச நாளை கழித்தார். அதாவது 32 வயசுல சிலுவையில் அறைஞ்சாங்க. 102 வயசு வரைக்கும் இயேசுநாதர் உயிரோட வாழ்ந்தார். அதற்கு ஆதாரங்கள் எல்லாம் இருக்கு. ஹீப்ரு லாங்குவேஜ்லேயே வந்து அந்த பெஹல்காம்ல வந்து கல்வெட்டுகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஓஷோ சொல்றார். எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, இதுவும் கூட ஒரு அப்ப அவருடைய சூக்கும சரீரம் வெளியேறானது மாதிரி அவங்க சொல்லுவாங்க கிறிஸ்டியானிட்டியில. ஆக்சுவலா உண்மையிலேயே அவர் வந்து உயிர் பிழைத்து போறாரு, அது வேற கதை. இந்த விஷயத்துக்காக நான் வரேன். கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிறது நம்ம Swamiji, again coming back to Swamiji, நம்மளையே வந்து கொண்டு வராரு. சுவாமிஜியுமே இதை சொல்லுவார், கரெக்டாக நம்ம எந்த பொசிஷனில் இருந்தோமோ அதே பொசிஷன்லேருந்து கொஞ்சம் மாறிட்டாலோ அல்லது வேற இடங்களுக்கு அந்த பாடியை கடத்திட்டானாங்களா கூட அந்த கூடு விட்டு கூடு பாயறதுல அந்த மாதிரியான ரிஸ்கெல்லாம் இருக்குது. அந்த உயிர் வந்து திரும்ப உடம்புக்குள்ளே புகுவது தெரியாது. அதனால தான் சுவாமிஜி பாருங்க எவ்வளோ ஒரு பெருங்கருணையாளர் அப்படிங்கிறது. நம்மளுக்கு அந்த ஆஸ்ட்ரல் டிராவல்ங்கிறத அப்போ வச்சிருந்தப்பயே உயிரை அழகா நம்மளாவே வெளியில கொண்டு போய் திரும்ப உள்ள வந்து புகுவதற்கான வித்தைகளை நமக்கு சொல்லி கொடுத்தாரு. சரி, அப்போ உங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, இப்போ நிறுத்திட்டாங்களே ஏன் அப்படின்னு கேட்டால், எகெயின் நான் போன வாய்ஸ் மெசேஜில் சொன்ன மாதிரி நமக்கு இப்போ துரியாதீதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்து விட்டார் சுவாமிஜி. துரியாதீதத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? துரியத்துலேருந்து துவாதசாங்கம் போகிறோமா, அதுவே ஆஸ்ட்ரல் ட்ராவல் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உயிரை உடலை விட்டு வெளியே கொண்டு வந்து ஒரு முழ உயரத்தில் நில்லுங்கன்னு சுவாமிஜி சொல்கிறாரா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்? துரியாதீதத்தில் துவாதசாங்கம், துவாதசாங்கத்துலேருந்து நேராக சந்திரனுக்கு போகிறோம், அடுத்து சூரியனுக்கு போகிறோம், சக்திகளம் அளவுக்கு விரியறோம், அதுக்கப்புறம் சிவகளம் அளவுக்கு விரிஞ்சிட்டு திரும்ப சுருங்கி சக்திகளம், சூரியன், சந்திரன், துவாதசாங்கம், துரியம் இப்படி வரோம் இல்லையா? இதுவே ஆஸ்ட்ரல் ட்ராவல் தான். டெய்லி நம்ம ஆஸ்ட்ரல் ட்ராவல் தான் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அழகாக உடலை விட்டு உயிர் போனாலும் கூட இந்த பழக்கப்பட்ட பாதையிலேயே போகும். அதுக்கு தான் வந்து சுவாமிஜி அதெல்லாம் அற்புதமாக வடிவமைத்து நம்மளை எப்படியான உய்ய வச்சிடணும் அப்படின்னு அவருடைய அந்த பெரும் முயற்சி, அந்த ஒரு என்ன சொல்ல, அந்த ஒரு கருணை, அன்பு, அதுதான் சொல்லுவார் இல்லையா, அறிந்தது சிவம் மலர்ந்தது அன்புன்னு சொல்றாரு இல்லையா.
அந்த மாதிரி இறைநிலையை உணர்ந்ததுனால எல்லா உயிர்கள் மேலையும் பேரன்பு கொண்ட காரணத்தினால நம்மளுக்கெல்லாம் இந்த துரியாதீதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்து அதன் மூலமாகவே நம்ம உயிரை அழகா வெளியில கொண்டு போய் திரும்ப உள்ள கொண்டு வர வித்தைய சுவாமிஜி அந்த சித்திய பரகாய பிரவேசத்தையும் கூட, அதாவது நம்ம வேற உடலுக்குள்ள போறது இல்லையே தவிர அதை விட மிக உயர்வான சந்திரனுக்கும் சூரியனுக்கும் சக்தி களத்துக்கும் இறைநிலைக்குமே போயிட்டு வந்துடுறோம். எந்த அளவு சித்தியாகிறதுங்கிறது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பாயிண்ட் கிடையாது. 2%னாலும் அந்த 2% 3 ஆகும், 3 5 ஆகும், 5 10 ஆகும், 10 20 ஆகும், 20 100 மாறுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிற காரணத்தினால அது எவ்வளவு தூரம் ஆக வைக்கிறோங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நம்மளுடைய வினைப்பதிவுகளை நல்ல முறையில அமைத்து கொண்டோம்னா கண்டிப்பா நல்ல முறையில நம்மளும் அந்த விஷயத்தை சித்தி செய்ய முடியும். அதனால சுவாமிஜி கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படிங்கிற அந்த சித்தியும் கைவர பெற்றவர். அதுக்கப்புறம் வசித்வம் அப்படின்னா வசியப்படுத்துதல், தன் வயப்படுத்துதல். ஏற்கனவே பிராப்தி அப்படிங்கிற ஒரு சித்தி பார்த்தோம் ஐந்தாவதாக. அதுல வந்து அனைவரையும் தன் ஆளுமைக்குள் கொண்டு வருதல், அதை வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி எல்லாவற்றையும் தன் ஆளுமைக்குள் கொண்டு வருதல்னு வச்சுக்கலாம். அது அவங்க முயன்று செய்வாங்கன்னு இல்லை, மகான்களுக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவர்களுடைய அந்த ஒரு உயிர் வேகத்துக்குள்ள, அலை வேகத்துக்குள்ள, அலை இயக்கத்துக்குள்ள, ஆறாக்குள்ள நம்ம வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்மளே வந்து எல்லாத்தையும் செய்து கொடுப்போம். அது பிராப்தி. வசித்வம் அப்படிங்கிறது சுவாமிஜி அவர்கள் எல்லாரையும் தன்வயப்படுத்தி தானா வச்சிருந்தாருன்னு இல்லை, அவருடைய அந்த அருள் ஆற்றலால, அன்பால, இறைநிலை உணர்வால கவரப்பட்டு எல்லாருமே வந்து வயப்பட்டு இருந்தார்கள். அதுதான் வசித்வம். நம்மளையும் அதுக்கு தான் ஓஜஸ் போட்டு தேஜஸை கூட்டி கொண்டால் உலகமே வசப்படும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மிக உயரிய மகா மந்திரமான வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்ற மந்திர சொல்லை உச்சரித்ததன் மூலமா சுவாமிஜி தன்னுடைய வாழ்நாள்ல கோடிக்கணக்கான முறைகளுக்கு மேலையும் உச்சரித்த ஒரு மகா மந்திரம். அப்ப வாழ்க வையகம்னு சொல்லும் பொழுது அவர் வந்து இன்னும் ஆழமாக இறைநிலையில நின்று சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இந்த உலகம் முழுவதுமே அவருடைய வசப்படாம இருந்தாதான் ஆச்சரியம். அவருடைய வசப்பட்டு தானே ஆகணும், படாம எப்படி இருக்க முடியும்? ஏன்னு கேட்டீங்கன்னா, நல்லதே நினைக்கக்கூடிய எல்லா உயிர்களும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு மனிதன் நினைக்கும் பொழுது அவனுக்கு ஆட்படாம எந்த ஒரு விஷயமே இருக்க முடியாது. அதனால அந்த உலக நல வாழ்த்து அப்படிங்கிற ஒரு விஷயமே போதும்.
நம்மளுக்கும் அந்த உலக நல வாழ்த்துங்கிறத சொல்லி கொடுத்துருக்காரு. டெய்லி 10 தடவையாவது உலகத்தை வாழ்த்துங்க, அல்லது ரொம்ப முடியலன்னா ஒரு 3 தடவையாவது வாழ்த்துங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்தை வாழ்த்துவதன் மூலமாக எல்லாத்தையுமே நம்மளுமே சாதிக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காரு நமக்கு. அது மட்டும் இல்லை, முன்ன பின்ன தெரியாத ஒரு இடத்துக்கு ஒரு இன்டர்வியூக்கு கூட சுவாமிஜி அதான் சொல்லுவார். இன்டர்வியூக்கு நீங்கள் போறீங்க, அப்போ யார் உங்களை இன்டர்வியூ பண்ண போகிறாங்க அப்படின்னு கூட தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம் சுவாமிஜி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த முகம் ஏற்கனவே தெரிஞ்சவங்கன்னா அவங்க முகத்தை மனசில் கொண்டு வந்து வாழ்த்துறோம், அது ஒரு விதம். தெரியாதவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்குமே வழி இருக்குது. எல்லாரும் இந்த உலகத்தில் சேர்ந்தவங்க தான், எல்லாருமே ஒரே மூதாதையர்லேருந்து தான் வந்திருக்கோம், ஒரே தாய் தந்தையிலேருந்து தான் வந்திருக்கோம், ஒரே அணுலேருந்து தான் வந்திருக்கோம். அப்போ அந்த முகம் தெரியாத மனிதர் யாரோ அவர் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் இன்டர்வியூவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு எனக்கு அவர் வந்து நல்ல முறையில் உறுதுணையாக இருக்கட்டும், வாழ்க வளமுடன் வாழ்த்திட்டே வந்தால் கூட இன்டர்வியூவெல்லாம் கூட ஈஸியாக சக்ஸஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்கிறார். அந்த மாதிரியாக நமக்குமே கூட அந்த வசித்துவம் அப்படிங்கிற சித்தியை கைவர செய்திருக்கிறார். அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக அது இல்லாமல் போயிருக்கவே இருக்காது. அந்த வசியப்படுத்துதல் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம ஆச்சரியப்படணும். ஏன்னா உலக நல வாழ்த்து அப்படிங்கிறதெல்லாம் சுவாமிஜி வந்து செஞ்சிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லை, இறைநிலையை உணர்ந்தவர் அப்படிங்கிற விதத்துலையும் கூட. அடுத்ததாக கடைசியான அஷ்டமா சித்தியான ஈசத்துவம் அப்படிங்கிறது தான். இன்னும் வேறு என்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர் எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமைன்னு சுவாமிஜி அவர்கள் சொல்லக்கூடிய ஈசன் அப்படின்னா இறைவன் அப்படின்னு அர்த்தம். ஈசத்துவம் அப்படின்னா இறைநிலை அடைதல், சமாதி அடைதல், ஆதிக்கு சமமாகுதல், எப்படி வேணா வச்சுக்கலாம். முக்தி அடைதல், மோட்சம் அடைதல், இறைநிலை அடைதல், ஈசத்துவம் பெறுதல் எல்லாமே ஒண்ணுதான். அப்ப இறைநிலை அடைதல் அப்படிங்கிற விஷயம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா வேற எதுவுமே தேவை கிடையாது. அந்த ஒரு விஷயத்துல எல்லாமே அடக்கும். அண்டத்துக்குள் பிண்டம், பிண்டத்துக்குள் அண்டம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதை விட வேற எதுவுமே தேவையில்லை. அப்படிங்கும்போது இதுக்கு மேல என்ன சொல்லங்கிறது இல்லை. அப்ப சுவாமிஜி அவர்கள் இறைநிலை உணர்ந்த ஒரு மகான் அப்படிங்கிறதுனால அவரால் எல்லாமே பாசிபிள் ஆச்சு. தனக்கு பாசிபிளான ஒரு விஷயத்த எல்லாருக்கும் பாசிபிள் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பின காரணத்தினால தான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பணங்காசு இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாம் கூட கஷ்டப்பட்டு ஊர் ஊரா டிராவல் பண்ணி சுவாமிஜி அவர்கள் இந்த மனவளக்கலைய ஸ்கை யோகாவை உலகத்திற்கு கொடுத்திருக்கிறாரு. ஏற்கனவே இந்த இடத்துல இன்னொன்று ஞாபகம் வருது எனக்கு. ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம் அன்பொழியில, என்னன்னா அன்பர்கள் வந்து நான் உங்ககிட்ட தீட்சை எடுத்துக்கணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி லெட்டர் போட்டாங்கன்னா, ஒரு தடவை ஊட்டியிலேருந்து ஒரு அன்பர் லெட்டர் போட்டிருந்தாராம். சுவாமிஜியே நேராக உடனே போயிட்டாராம் ஊட்டிக்கு, போய் அவருக்கு தீட்சை கொடுத்தாரு அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அப்போ எந்த அளவுக்கு எல்லாரும் எப்படியான உய்ய மாட்டாங்களா, இறை உணர்வு பெற்றுவிட மாட்டார்களா அப்படிங்கிற அவருடைய அந்த ஒரு ஆழமான நோக்கம் நமக்கு புரிய வருது. அப்பேற்பட்ட ஒரு மகான் தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரியாக வாழ்ந்து நமக்கு முன் மாதிரியான ஒரு உதாரணமாக இருந்த ஒரு மகான். ஆனா அவர் ஏன் அந்த சித்திகளை எல்லாம் வெளிக்காட்டலை அப்படின்னு சொன்னா, சுவாமிஜி எப்போதும் சொல்ற ஒரு விஷயம்தான், இறைநிலை அப்படிங்கிறதுக்கு வேற எதுவுமே தேவையில்லை, அது எல்லாவற்றையும் நம்மிடம் ஒப்படைத்து விட்டு ஒரு பாப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி இறைநிலை உணர்ந்த மகான்களும் இறைவனுக்கு சமமானவர்கள் தானே அப்படிங்கும்போது இறைநிலைக்கு உருவம் இல்லை, மகான்களுக்கு உருவம் இருக்கு, அவ்வளவுதான். அப்படிங்கிறதுனால தான் அவங்க எல்லாவற்றையும் நம்மிடம் ஒப்பு கொடுத்து விட்டு தாங்க அமைதியா இருக்காங்க. இந்த சித்துக்களெல்லாம் செஞ்சு எல்லாரையும் மயக்கணும் வசப்படுத்தணுங்கிற அவசியம் அவங்களுக்கு இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மள மாதிரி சாமானியர்கள், சாதாரண மனிதர்கள், அஜ்ஞானிகள் அந்த சித்து பின்னாடி போவோமே தவிர இறைநிலைங்கிற விஷயத்த விட்டுருவோம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கிற காரணத்தினால தான் சித்துக்களை காட்டி மயக்கி இது பண்ணலை. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஆடு கூட கொடுத்து இது பண்ணாமல் இந்த பயிற்சியால் பலன் பெற்றவர்கள் நிறைய பேருக்கு சொல்கிறது மட்டும்தான் நம்மளுடைய மனவளக்கலையில் ஆடாக அமைகிறது, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டாக அமைகிறது. அப்பேற்பட்ட ஒரு மகானுடைய பாதங்களை தொட்டு அடிபணிந்து வணங்குவோம். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.